இந்த இருபத்தஞ்சு உணர்வுகளை பற்றி உங்களுக்கு எப்போ புரியுதோ, காதலர்களுக்குள்ள பிரச்சனைகள். அதாவதுங்க, உலகத்தில் மொத்தம் ஆறு வகையான மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. ஈவன் சாகடி கூட தயாராக, அதாவது கொலையே பண்ணுவாங்க. நூறு சதவீதம் தனக்காக மட்டும்தான் வாழ்வாங்க. ஆனால் என்ன ஒரு நல்ல குணம்னா, வின் வின் ஃபார்முலா, மகிழ்வித்து மகிழ் ஃபார்முலாங்க. வாழ்க வையகம். உறவுகளில் சிக்கல் இருக்கா? தீர்வு Feelings of India அப்படிங்கிற புத்தகம். ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இருக்கா? சொல்யூஷன் Feelings of India அப்படிங்கிற புக். ஆமாங்க, இப்போது ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனோட பழக தெரியலைங்க. நான் பார்த்ததில் உலகத்தில் இருக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரே காரணம், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி பழகுவது அப்படின்னு தெரியலிங்க. இது யாருமே சொல்லிக் கொடுக்கலிங்க. இந்த ஒரு சிக்கலில் தான் இந்த மொத்த உலகத்தில் இத்தனை பிரச்சனைகள் உண்டாகுது. இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணமே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட பழக தெரியல. இப்படி உறவுகளில் இருக்கும் சிக்கலை சரி செய்வதற்காக நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேங்க. அதுக்கு பேர் Feelings of India, இந்திய உணர்வுகள் அப்படிங்கிற தமிழ் புத்தகம். இந்த புத்தகத்தில் ஆறு விதமான மனிதர்களை பற்றி நான் தெளிவாக எழுதியிருக்கிறேன். அறுபத்தொம்போது விதமான உணர்வுகள் அது என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேங்க. அதில் ஒரு இருபத்தஞ்சு விதமான முக்கியமான உணர்வுகளை பற்றி டீட்டெயிலாக நான் எழுதியிருக்கிறேங்க. இந்த இருபத்தஞ்சு உணர்வுகளை பற்றி உங்களுக்கு எப்போ புரியுதோ அப்போ உங்களுக்கு உறவுகளுடைய சிக்கலெல்லாம் சரியாயிருங்க. அப்புறம்தான் புரியும், ஓஹோ நான் தான் தப்பு, இல்லை அவரு தான் தப்புன்னு. அதாவது உண்மையாக யாருடைய எந்த எந்த ஒரு விஷயம் தெரியாதனால நமக்கு உறவுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சரி பண்ண முடியுங்க. அருமையான தீர்வுங்க. எனவே Feelings of India அப்படிங்கிற புத்தகத்தை aammii tharcharbu santhaiயில் ஏஏஎம்எம்ஐஐ டாட் காமில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கி படிச்சிங்கன்னா உறவுகளில் உள்ள சிக்கலை நீங்கள் சரி செய்யலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் சரி பண்ணிடலாம். ஆமாங்க, கணவன் மனைவி சண்டை பிரச்சனை, காதலர்களுக்குள்ள பிரச்சனைகள், அம்மா பொண்ணுக்குள்ள, அம்மா பையனுக்குள்ள, அப்பா பொண்ணுக்குள்ள, அப்பா பையனுக்குள்ள, மாமியார் மருமகளுக்குள்ள உறவுகள், மாமா மச்சா சித்தி இந்த மாதிரி உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள், பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரோட இருக்கிற பிரச்சனைகள், ஆஃபீஸில் வேலை செய்யும் பொழுது மேனேஜர் கூட வேலை செய்யும் பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு எப்படி பழகுவது என்று தெரியவில்லைங்க.
அதாவதுங்க, உலகத்தில் மொத்தம் ஆறு வகையான மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. ஒன்று, அன்பு மனிதர்கள், எம்பத். இவங்களுக்கு நிறைய நல்ல குணம் இருக்குங்க. இவங்களுக்கு தான் உலகத்திலேயே அதிக பிரச்சனை வரும், புரிஞ்சுக்க. ரெண்டு, முட்டாள் மனிதர்கள். அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு எது சரின்னு படுதோ, தனக்கு எது பிடிச்சிருக்குதோ, இதுதான் மற்றவங்களுக்கும் பிடிச்சிருக்கணும், சரின்னு சொல்லணும்னு சொல்லி சண்டை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, முரண்பட்டுட்டே இருப்பாங்க. இவர்கள் முட்டாள் மனிதர்கள். இது ரெண்டு. மூணாவது இம்சை மனிதர்கள். இதை பற்றி நான் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, சந்தோஷ் சுப்பிரமணிய படத்தில் வர அப்பா கேரக்டர் இம்சையாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கெட்ட எண்ணமெல்லாம் கிடையாது, புரிஞ்சுக்கும். நாலாவது நச்சு மனிதர்கள், poison, N P D, narcissist personality disorder. இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, வேணுமின்னே கூட இருக்கிறவங்கள நாசம் பண்ணுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க, பணத்தை பிடுங்கிடுவாங்க, ஒன்றுமில்லாமல் பண்ணி ஈவன் சாகடி கூட தயார, அதாவது கொலையே பண்ணுவாங்க. அவங்க அவங்க சாகருக்கு இவங்க தான் காரணமாக இருப்பாங்க, அதை கூட கண்டுக்க மாட்டாங்க. மோசமான ஆளுங்க, நச்சு மனிதர்கள். அடுத்தது கல் மனிதர்கள். இவங்க ஒரு சுயநலவாதி, நூறு சதவீதம் தனக்காக மட்டும்தான் வாழ்வாங்க. ஆனால் என்ன ஒரு நல்ல குணம்னா வேற யாரையும் கெடுக்க மாட்டாங்க. அதனால தான் கல் மனிதர்கள். அடுத்தது ஞானிகள். அது யார் ஞானி? ஞானின்னு யார் தெரியுமா? இந்த அஞ்சு வகையான மனிதர்களை பார்த்து கொஞ்ச நேரம் பழகணும்னு கண்டுபிடிச்சிட்டு அவங்க கூடவே இருப்பாங்க. ஆனால் பாதிப்பு இல்லாமல் ஜாலியாக வாழ்வாங்க. இவர்கள் தான் ஞானிகள். இதுலேருந்து என்ன புரியுது? நீங்கள் முதல்ல இந்த ஆறு வகை மனிதர்களை யாருங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா மற்றவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கண்டுபிடிக்கணும். இது மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ஊரில் எல்லாத்துக்கூடையும் வாழலாங்க. ஆமாங்க, எந்த சிக்கலும் இருக்காதுங்க. அதாவது ஞானிகள் மட்டும்தான் எல்லாத்துக்கூடையும் பழகுவாங்க. ஆனால் தான் எந்த ஒரு இடத்துலையும் பாதிக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க. சில பேர் தனது சந்தோஷத்துக்காக மற்றவங்களை கெடுப்பாங்க, இது தவறு. சில பேர் மற்றவங்களை சந்தோஷப்படுத்திட்டு தனக்கு தானே கெட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆமாங்க, இதுவும் தவறு. நாமளும் வாழணும், மற்றவங்களும் வாழணும். வின் வின் ஃபார்முலா, மகிழ்வித்து மகிழ் ஃபார்முலாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா ஞானிங்க. அப்போது இந்த உலகத்தில் நம்ம ஹாப்பியாக வாழணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதாங்க இருக்குது, நம்ம ஞானி தாங்க ஆகணும், வேறு வழியே இல்லைங்க. மீண்டும் சொல்கிறேன், அதிக நல்ல குணம் இருப்பவங்களுக்கு தான் அதிக பிரச்சனைகள் வரும். ஆமாங்க, அதிக கெட்ட குணம் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே வராது. ஏன்னா அவன் எவன் எதை பற்றி கவலைப்படுறதில்ல. எவன் வந்தான்னா, எவன் போனான்னா, யார் கெட்டா என்ன, எதை பற்றி கவலைப்படாமல் தனக்கு சோறு கிடச்சதா, நம்ம தூங்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு பிரச்சனை வராதுங்க. அப்போது கெட்ட குணம் உள்ளவங்களிடம் நாம் எப்படி தப்பித்து கொள்வது, அவர்களோடு வாழும் சூழல் வந்தால் எப்படி அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக்கிறதுங்கிறத கற்றுக்கிட்டா தாங்க ஞானியாக முடியும். எனவே ஞானியாகுங்கள். வாங்க, நம்மெல்லாம் ஞானி ஆகலாம்.
Feelings of India ங்கிற புத்தகத்தை, சின்ன புத்தகங்க, படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருங்க எங்கே மிஸ் பண்ணுறீங்கன்னு. சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஹாப்பியாக வாழலாம். Feelings of India வை முழுசாக அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா இனிமேல் நீங்கள் மற்றவர்களை பாதிப்பு உண்டாக்குமாறு நடந்து கொள்ள மாட்டீர்கள். மற்றவர்களால் உங்களுக்கு பாதிப்பு வராமல் நீங்கள் வாழ்வீர்கள், ஞானியாய் விடுவீர்கள். ஆமாங்க. எனவே நண்பர்களே, Feelings of India அப்படிங்கிற இந்திய உணர்வுகள் அப்படிங்கிற தமிழ் புத்தகத்தை அனைவரும் வாங்கி படியுங்கள். பெரியவங்கெல்லாம் படிச்சுட்டு தயவு செய்து இதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். பெரியவங்களுக்கே தெரியல, அப்புறம் எப்படி குழந்தை கற்றுக் கொடுக்க முடியும்? உங்கள் குழந்தைக்கு எது கற்றுக் கொடுக்குறீங்களோ இல்லையோ, இந்த உணர்வுகளை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுத்துட்டா அந்த குழந்தை நிம்மதியாக வாழும். எல்லா பள்ளியிலும் எல்லா வாத்தியாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான் Feelings of India அப்படிங்கிற புத்தகங்க. எனவே ஆசிரியர்கள், டீச்சர்ஸ், நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தைகள் நல்லபடியாக இந்த உலகத்தில் வாழ்வாங்க. எனவே Feelings of India என்ற புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெற்று உறவுகளில் மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, ஆனந்தமாக வாழுங்கள். இந்த புத்தகம் aammii tharcharbu santhaiயில் கிடைக்குங்க. W W W dot A A M M I I dot காமில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தகத்தை கொரியரில் வாங்கி நீங்கள் படிக்கலாம். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க யாராவது நிம்மதி இல்லாமல் உறவுகளை சிக்கலோடு வாழ்ந்தாங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கி அவங்களுக்கு பரிசளிங்க. என்னை கேட்டால் எல்லா கல்யாணத்துக்கும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுங்க. முதல்லயே படிச்சுட்டாங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாழலாங்க. எனவே Feelings of India புத்தகத்தை எழுதியதுக்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக இது பல பேர்த்துடைய வாழ்க்கையில் இருக்கிற உறவு சிக்கலை தீர்த்து வைக்கும். எனவே நண்பர்களே, Feelings of India என்ற புத்தகத்தை படியுங்கள். மகிழ்ச்சியாக உறவுகளோடு நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.